மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்துதான பல தீர்க்கதரிசன வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிறிஸ்துமஸை குறித்து நான் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, come, I have come. Come என்கிற வார்த்தை, வந்திருக்கிறேன் என்கிற வார்த்தை. நான் அதை தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த மீகா தீர்க்கதரிசி புஸ்தகத்தை ஆவியானவர் ஞாபகப்படுத்துகிறார். சில வசனங்களை மட்டும் நான் முன் வைக்கிறேன். இன்றைக்கு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிற நினைவுக்கு அந்த நாட்களிலே 7 அதிகாரமுடைய இந்த சின்ன தீர்க்கதரிசன புஸ்தகத்தை வாசிக்கும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த மீகா தீர்க்கதரிசி ஒரு கடினமான நாட்களிலே தேவனாலே அனுப்பப்படுகிறார். அவர் கொண்டு வருகிற செய்தியும் ஒரு நல்ல செய்தி அல்ல. அவர் சொல்லுகிற செய்தி என்னவென்றால், நம்முடைய தேசம் சிறைப்பட்டு போகும். அது ஒரு நல்ல செய்தி அல்ல, கரெக்டுங்களா? உங்கள் வீடெல்லாம் இடிஞ்சு போயிடும், நீங்கள்லாம் வீடோடு துரத்தப்படுவீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்ல செய்தியா? இல்லை, மிக கடினமான ஒரு கஷ்டமான ஒரு செய்தி. ஆனால் நாம் ஒன்று அறிந்திருக்க வேண்டும், எப்பொழுதெல்லாம் தேவனுடைய தண்டனையும் தேவனுடைய கோபாக்கினையும் ஜனத்துக்கு நேராய் கடந்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தேவன் ஒரு நம்பிக்கையையும் ஒரு வாக்குத்தத்தத்தையும் ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் வெளியே போக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் ஏற்பட்ட பொழுது உடனடியாக தேவன் சொல்கிறார், ஸ்திரீயை பார்த்து, உன் வித்துக்கும் அவன் வித்துக்கும் பகையை உண்டு பண்ணுவேன், அவன் தலையை உன் வித்து நசுக்குவான். ஹல்லேலூயா. எங்கே ஒரு தோல்வி வருகிறதோ, எங்கே ஒரு ஏமாற்றம் வருகிறதோ, உடனடியாக வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் தான் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு தப்பித்துக் கொள்ளுகிற ஒரு வழியையும் உண்டு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அதேதான் இந்த மீகா தீர்க்கதரிசி மூலமாக ஒரு அழிவின் செய்தி, அந்த தேசம் பாழாய் போகப்படுகிற ஒரு செய்தியை கொண்டு வந்தாலும் அதோடு கூட மேசியாவின் செய்தியை அழகாக இன்டகிரேட் என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அதை கலந்து ஒவ்வொரு அதிகாரத்திலையும் மேசியா வரப்போகிறார், மேசியாவின் ராஜ்யம் வரப்போகிறது என்ற சத்தியத்தையும், I will bring the kingdom of God என்கிற வாக்குத்தத்தத்தையும் தேவன் சொல்லி அனுப்புகிறார். 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, இதோ கர்த்தர் தமது ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார். எல்லாரும் சொல்லுவோமா? வருகிறார். திரும்ப சொல்லுவோமா? முதல் வருகிறார். என்னது பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார். ஹல்லேலூயா. தேவன் தன்னுடைய ஸ்தானத்தை உங்களையும் என்னையும் கட்டுவதற்காக, உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுப்பதற்காக, உங்களுக்கும் எனக்கும் நம்பிக்கை கொடுப்பதற்காக அவருடைய ஸ்தானத்தை விட்டு வருகிறார். அவருடைய ஸ்தானத்தை அவர் விட்டு இறங்குனதுனாலே இன்னைக்கு நீங்களும் நாமும் ஜீவனோடு இருக்கிறோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அவர் தன் ஸ்தானத்தை விட்டு வந்திருக்கிறார். அவருடைய பாதங்கள் பூமியினுடைய உயரான இடங்களிலே வந்து நிற்கிறதாம் வசனம் சொல்லுகிறது. அவர் வந்து நிற்கும் பொழுது மலைகள் எல்லாம் மெழுகு போல உருகும். ஹல்லேலூயா. ஒன்றாம் அதிகாரத்தை தொடர்ந்து வாசித்தீங்கன்னா அது சொல்லப்பட்டிருக்கும். அவர் புறப்பட்டு வருகிறார். அவர் இறங்கி பூமியின் உயர்ந்த இடங்களை மிதிப்பார். மெழுகு அக்கினிக்கு முன்பாக உருகிறது போலவும் மலைகளிலிருந்து பாயும் தண்ணீர் தரையை பிளக்கிறது போலவும் பர்வதங்கள் அவர் கீழே உருகி பள்ளத்தாக்குகள் பிளந்து போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏழாம் வசனத்துல பாருங்க, ஏழாம் அதிகாரத்துல பாருங்களேன். மீகா சொல்றாரு, இந்த இயேசு தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு, இந்த மேசியா தன் ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்திருப்பதினாலே அங்க என்ன நடக்குதா? The time has come to build your wall. 7:11 பாருங்க, 7:11. இந்த தேவன் தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு இறங்குறதுனால இங்க தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உன் மதில்கள் எடுப்பிக்கும் நாள் வருகிறது. என்ன வருகிறதா? உன்னுடைய மதில்கள் எடுப்பிக்கிற நாள் வருகிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னுடைய மதில்களை எடுப்பிக்கிற நாள் வருகிறது. எதிரி வந்து இந்த மதிலை உடைச்சு போட்டுருவான். இந்த தீர்க்கதரிசி சொல்லுவார், எதிரியை பார்த்து சொல்லுவார், என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். ஹல்லேலூயா. ஏன்னா தேவாதி தேவன் வானத்தை உண்டாக்கினவர், சர்வ வல்லமை உள்ளவர், அதிசயமானவர் என்ற நாமத்தை உடையவர் எனக்காக தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கி வருகிறார், வந்து இருக்கிறார். 4:8 வாசிங்க சிஸ்டர்.
மந்தையின் துர்க்கமே, சீயோன் குமாரத்தியின் அரணே, முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும்.
ஹல்லேலூயா. முதல்ல என்ன வரும் பார்த்தோம்? தன் ஸ்தானத்தை விட்டு தேவன் புறப்பட்டு வருகிறார். அவர் புறப்பட்டு வந்ததினாலே விழுந்து போயிருக்கிற உடைக்கப்பட்டிருக்கிற என்னுடைய மதில்கள் எடுப்பிக்கிற நாள் வந்து இருக்கிறது. என்னுடைய மதில்கள் கட்டப்படுமானால், என்னுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுமானால், இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், சீயோன் குமாரத்தியை பார்த்து, the watch tower, மந்தையின் துருக்கமே, சீயோன் குமாரத்தியின் அரணே.
மந்தையின் துர்க்கமே, சீயோன் குமாரத்தியின் அரணே,
திரும்ப சொல்லுவோமா? மந்தையின் துருக்கமே, சீயோன் குமாரத்தின் அரணே, முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும்.
முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும்.
என சத்தமா வாயில திறந்த வார்த்தைகளை சொல்லுவோம். இந்த வார்த்தைகள் ஜீவன் உள்ள வார்த்தைகள். நாம் இழந்தவைகளை, நாம் தோற்று போன இடங்களிலே, நாம் வெட்கப்பட்ட இடங்களிலே, நாம் கீழே விழுந்து கிடக்கிற இடங்களிலே இந்த வார்த்தை நம்மை எடுத்து நிறுத்தும். ஹல்லேலூயா. தேவன் தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்ததை நாம் நினைவு கூறுகிற இந்த நாளிலே, இயேசு கிறிஸ்து மாமிசமானதை நினைவு கூறுகிற இந்த நாளிலே இந்த வார்த்தை சொல்லுகிறது, சீயோன் குமாரத்தியின் அரணே, முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும், ராஜரீகம் எருசலேம் குமாரத்தினிடத்திலே வரும். இப்ப ஆளுகை யார் கையிலங்க இருக்கு?
இயேசு கிறிஸ்து தன் ஸ்தானத்தை விட்டு தேவனுடைய குமாரன் எனப்படுவதை, தேவனுடைய ஒரே பேரான குமாரன் எனப்படுவதை விட்டது எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கும் எனக்கும் அவர் ராஜ்யத்தை கொடுக்கும்படியா. ஹல்லேலூயா. அவரோடு கூட சிங்காசனத்தில் அமர்ந்து அவருக்கு நிகராக இருந்து ஆளுகை செய்யும்படியா. The kingship returns to us. ராஜரீகம் ஏதோ ஆண்டவருடைய கையில் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அவர் ராஜா என்பதிலே மாற்றமில்லை. உண்மை என்னவென்றால், கிறிஸ்துமஸின் சத்தியம் என்னவென்றால், ராஜாவாகிய இயேசு அடிமை கோலம் எடுத்ததின் நோக்கம் என்ன? அடிமையாய் இருக்கிற எனக்கு அந்த ராஜ்யத்தை கொடுக்கும்படியா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முந்தின ஆளுகை என்னிடத்திலே வந்திருக்கிறது, ராஜரீகம் என்னிடத்திலே வந்திருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நாம் இயேசு வந்ததை மட்டும் நினைவு கூறல, என்னுடைய மதில்கள் கட்டப்படுகிற நாளை மட்டும் நான் நினைவு கூறவில்லை, ராஜரிகம் என்னிடத்திலே திரும்பி வந்திருக்கிறதையும் நினைவு கூறுகிறேன். Let us take the rightful position that the Christmas has given to us. மீகா 4:2 இன்னொரு வருகையை குறித்து இங்கே தீர்க்கதரிசி சொல்கிறார், திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து. ஹல்லேலூயா. உதிக்கிற உங்கள் ஒளியினிடத்திலே. ஹல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யத்தை கையில் வச்சிருக்கிற நம்மிடத்திலே யார் வருவாங்க வசனம் சொல்கிறது. இந்த தீர்க்கதரிசி சொல்கிறார், திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். கம். அடிக்கடி பாடுற பாட்டு, come let us adore him. Christmas song, come let us adore him. வாருங்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் என்று சொல்லுகிறது. ஏதோ கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர்கள் மட்டுமல்ல, பரம்பரை கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, யூதா வம்சத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, வெள்ளை தோல் உள்ளவர்கள் மட்டுமல்ல. வசனம் சொல்லுகிறது, திரளான ஜாதிகள் புறப்பட்டு வருவார்கள். நீங்க பார்க்கிறது நம்ம கருப்பு தோலை மட்டும் பிரவுன் தோலை மட்டும் கண்களை பார்க்காதீங்க, எல்லா நேஷன்ஸையும் பார்க்க ஆரம்பிப்போம். கருப்பர்கள், வெள்ளையர்கள், இல்லை பல இனத்தவர்கள். நம்மளாம் நினைக்காதீங்க, நம்ம தானா பக்கத்தெருவுக்கே போல நினைக்காதீங்க. கர்த்தர் நினைச்சாருன்னா உங்களை ஆவியில கொண்டு போக முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவர் செஞ்சாருங்களா? அப்போஸ்தலர் புஸ்தகத்துல வாசிக்கிறோமா? பிலிப்ப தேவனுடைய ஆவியானவர் எடுத்துக்கொண்டு போனார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை என்னையும் கையில எடுப்பாரானால் பல தேசங்களுக்கு, பல ஜாதிகளுக்கு அவருடைய சத்தியத்தை கொண்டு செல்கிற, அவருடைய வார்த்தையை கொண்டு செல்கிற தூதுவர்களாக தேவன் நம்மை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஜாதிகளும் ராஜாக்களும் இந்த ராஜாவை பார்க்க வந்து ஆராதிக்கிற நாட்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா.
இப்போ இந்த நாலாம் அதிகாரம் ரொம்ப அழகான அதிகாரம். நான் கடந்த வாரங்கள் உங்களுக்கு சொல்லும் பொழுது உங்கள் கரண்டியெல்லாம் ஈட்டியாக மாற்றுங்கன்னு நான் சொன்னேன். இந்த நாலாம் அதிகாரம் தொடர்ந்து வாசித்தீங்கன்னா உங்கள் ஈட்டியெல்லாம் கரண்டியாக மாற்றுங்கன்னு தீர்க்கதரிசி சொல்லுவார். ஹல்லேலூயா. காலங்கள் மாறுகிறது. ஒரு யுத்த காலம் என்று தேவன் சொன்னார். இந்த யுத்த காலத்தில் நீங்கள் நானும் சரியா களத்தில் நின்றோனா, சரியா ஆயுதத்தை எடுத்தோனா, சரியா எதிரியை நம்ம வீழ்த்தணும்னா சண்டை போடுற நாளாக இருக்காது. அது ஒரு சமாதானத்தின் நாட்களாக இருக்கும். ஹல்லேலூயா. அப்போ நம்மளை ஆண்டவர் சொல்வார், இப்போ உன் ஈட்டியெல்லாம் நீ என்னவா மாத்திரு? கரண்டியா மாத்தி. கரண்டி நீங்க இல்லைங்க, இங்க beat your swords to ploughshares. ஒரு நேரத்தில் உங்கள் ப்ளவுஷேர்ஸ் எல்லாம் ஈட்டியாக மாற்றுங்கன்னாரு. இப்போ உங்கள் ஈட்டியெல்லாம் என்னவா மாத்திருங்க? மண்வெட்டியாக மாத்திருங்கன்னு தேவன் சொல்லுகிறார். அந்த நாள் எப்போ வரும்னா, நீங்களும் நானும் தீவிரமாக எழுந்து தேவராஜ்யத்தை, இயேசுவின் ராஜ்யத்தை, இந்த உலகத்திலே மனிதனாய் பிறந்த தேவாதி தேவனுடைய ராஜ்யத்தை மிகவும் வேகமாக, மிகவும் தீர்க்கமாக, மிகவும் வைராக்கியமாக இந்த பூமியில ஸ்தாபிக்க ஆரம்பிக்கும் பொழுது அங்கே சமாதானத்தின் ராஜ்யம் வரும். அப்பொழுது உங்கள் ஈட்டிகளை மண்வெட்டிகளாய் மாற்றுகிற நாட்கள் வரும். ஹல்லேலூயா. The nations will come. ஏன் தெரியுமா நேஷன்ஸ் வரணும்? ஏன் தெரியுமா ராஜ்யம் வரணும்? மீகா சொல்றாரு, அங்க ஒரு பயங்கரமான ஒரு நாள் வரப்போகிறது. There's going to be a great day, a day of danger. 7:4 வாசிங்க, மீகா 7:4 வாசிங்க.
அவர்களில் நல்லவன் முட்செடிக்கொத்தவன், செம்மையானவன் நெரிஞ்சிலை பார்க்கிலும் கடும் கூர்மையானவன். உன் காவற்காரர் அறிவித்த உன் தண்டனையின் நாள் வருகிறது.
என்னவா? உன் காவற்காரர் அறிவித்த தண்டனையின் நாள்.
அறிவித்த உன் தண்டனையின் நாள்.
அதனாலதாங்க அந்த தீர்க்கதரிசி அங்கலாய்க்கிறாரு, ஒரு தண்டனையின் நாள். மீகா மல்கியாவின் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது உடன்படிக்கையின் தூதனானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். எங்கெல்லாம் தீர்க்கதரிசியானவன் இயேசுவின் முதலாம் வருகையை அறிவித்தாரோ அங்கெல்லாம் தீர்க்கதரிசியானவர் இயேசுவின் இரண்டாம் வருகையையும் அறிவிக்கிறார். இயேசுவின் முதலாம் வருகை நம்பிக்கையின் செய்தியானால், இயேசுவின் முதலாம் வருகை உங்களுக்கும் எனக்கும் மன்னிப்பை அறிவிக்குமானால், இயேசுவின் இரண்டாம் வருகை தண்டனையை அறிவிக்கிற நாளாயிருக்கிறது. இயேசுவின் முதலாம் வருகையை தேவன் மாமிசமான அந்த மகிமையின் நாளை நினைவு கூறுகிற நாளிலே நாம் அனைவரும் அந்த தண்டனையின் நாளையும் மனதிலே நிறுத்தி கொண்டு எதற்கென்றால் ஐயோ தண்டனை வருதுன்னு புலம்பிட்டு உட்கார்ந்துருக்குது இல்லைங்க. தீவிரமாய் ஜாதிகளை தேவனுக்கென்று சம்பாதிக்கும்படி நாம் இந்த நாளிலே நம்மை மறுபடியுமாக அர்ப்பணிப்போமாக. இந்த இயேசுவை தேவன் என்று அறியாத ஜனங்கள், இன்னும் மரண இருளிலே அமர்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், இன்னும் இயேசு என்று வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசத்தை தெரியாமல் கல்லையும் மண்ணையும் வணங்கி கொண்டிருக்கிற ஜனங்கள் இந்த இயேசுவை அறிய வேண்டுமே. ஹல்லேலூயா. தன் ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்த தேவனை நானும் என் ஸ்தானத்தை விட்டு, என் மரியாதையை விட்டு, என் சுகத்தை விட்டு, என்னுடைய சௌகரியத்தை விட்டு இறங்கி வந்து இந்த தேவனை நான் அறிவிக்க வேண்டுமே. இந்த இயேசு கிறிஸ்துவின் செய்தியை, இந்த ராஜ்யத்தின் செய்தியை, ஆளுகையை கையில் எடுத்தவளாக, இந்த ஒளியின் ராஜ்யத்தை அறிந்தவளாக, we are no longer living in darkness. இனி இந்தியாவில், இனி மதுரையில், இனி எங்க திருச்சபையில், இனி என் குடும்பத்தில் இருள் ஆளுகை செய்ய முடியாது என்கிற ஒரு it's a war cry. அது ஒரு கோபமா வெறியா நீங்கள் நான் எடுக்கிற ஒரு முடிவு. இயேசு பிறந்தது உண்மையானால் இருளிலே ஒளி உதித்தது உண்மை. ஆமென். அது உண்மைனா என் வீட்டில் இருள் இருக்க முடியாது. எங்களுடைய வீட்டில், எங்களுடைய தெருவில், எங்க திருச்சபையில், எங்க ஊரில் இருள் இனி இருக்க முடியாது. இயேசுவினுடைய ஆளுகை வந்து இருக்கிறது. எழுந்து நின்று ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எழும்பி நின்று ஹல்லேலூயா. Come, we have come to adore the King of Kings and the Lord of Lords. உன்னதமானவரை, மகிமை பொருந்தியவரை, மாமிசமாக இந்த பூமிக்கு வந்தவரை, வார்த்தை மாமிசமானது என்று வேதவசனம் சொல்லுகிறது. தேவனாயிருந்தவர் மாமிசமானாரே உங்களை என்னையும் மீட்கும்படியாக. இருளிலே ஜீவகாலமெல்லாம் மரண இருளிலே இருந்தவர்களை மீட்கும்படியாக. கண்களை மூடி இந்த தெய்வத்துக்கு நன்றி சொல்லுவோமா? ஆண்டவரே, என்னை மீட்க வந்தீரே, உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். உம்முடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்தீரே ஆண்டவரே, பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணற நீர் ஆண்டவரே, ஆண்டவரே, அநியாயத்தை பார்க்க கூடாத நீர் இந்த அநியாயம் நிறைந்த உலகிலே எனக்காக அவதரித்தீர். ரீமா ஹஷேபலரோந்தியோ கபலரஷ்க ரீமஹத்தியோங்கரமாஷ்கெபலரியோந்துரபா. நன்றி என்று சொல்லுவோமா? இயேசுவே உமக்கு நன்றி. நீர் மற்றும் அன்றைக்கு நீர் உலகத்திலே பிறந்திராவிட்டால் ஆண்டவரே, புறஜாதியான எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லையே, பெண்ணாகிய எனக்கு நம்பிக்கை இல்லையே. அன்று ஏதேன் தோட்டத்திலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட வித்தாகிய நீர் பூமியிலே வராந்திருப்பீரானால் பாவத்துக்கு ஓ ரபா ஷேகரபா காரணமாயிருந்த பெண்ணாகிய நான் மிதிக்கப்பட்ட நிலையிலே இருந்திருப்பேனே.
குற்ற உணர்விலே மரித்திருப்பேனே. ஆனால் தெய்வமே இயேசுவே, வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படி மாம்சமாக நீர் வெளிப்பட்டீரே. உள்ளத்தினால் உமக்கு நன்றி என்று சொல்லுகிறேன். கரங்களை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி இந்த தேவனுக்கு நன்றி என்று சொல்லுவோமா? The Christmas is meaningless if you don't worship this Jesus. இந்த இயேசுவை வாயை திறந்து ஆராதிக்கவில்லை என்றால், இயேசுவை உமக்கு நன்றி என்று சொல்லவில்லை என்றால் இந்த கிறிஸ்துமஸ் நாள் வீண். ஹalleluya. சின்ன பிள்ளைங்க கூட சொல்லுங்க, இயேசுவே நன்றி என்று சொல்லுங்க. Jesus, you came to this earth for me. இந்த பூமியில எனக்காக நீர் வந்தீரே, உமக்கு நன்றி. ராஜ்யத்தை என் கையிலே கொடுக்கும்படி வந்தீரே, உமக்கு நன்றி. என் மதிலை திரும்பி எடுத்து கட்டும்படி வந்தீரே, உமக்கு நன்றி. அநேக ஜாதிகள் வந்து உம்மை ஆராதிக்கும்படி, உம்முடைய வார்த்தையை கேட்கும்படி, ஜாதிகளை உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றும்படி, ஒதுக்கப்பட்டவர்களை, காணியாஸ்திக்கு வெளியே இருந்தவர்களை உள்ளே கொண்டு வரும்படி இந்த பூமிக்கு வந்தீரே, உமக்கு நன்றி சொல்லுவோம். என்னென்ன வார்த்தைகள் சொல்ல முடியுமோ, உம்மை அறியாமல் இருந்த என்னை, விக்கிரகங்களை பின்பற்றி கொண்டிருந்த என்னை, பாவத்திலே கிடந்த என்னை, வியாதியில இருந்த என்ன, ஆஸ்பத்திரியில இருந்த என்ன, இயேசு என்பவர் யார் என்று அறியாமல் இருந்த எங்களை ஆண்டவரே உம்முடைய அன்பு தூக்கி எடுத்ததே, எங்களுடைய கண்களை திறந்ததே, உமக்கு நன்றி. நாங்கள் இன்னைக்கு மரியாளை போல சொல்லுகிறோம், என் ஆத்துமா கர்த்தருக்குள் மகிழ்கிறது. ரீமா ஹஷியா கரபா. உங்கள் ஆத்துமா மகிழும்படி எல்லா வாய்களை திறந்து மரியாளோடு சொல்லுவோமா, my soul magnifieth the Lord. என்னுடைய ஆத்துமாவே நீ கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களிகூரு. பெரியவர், மகத்துவமானவர், பெரிய காரியங்களை எனக்கு செய்திருக்கிறார். சொல்லுவோம், சொல்லுவோம், மகிமையானவர், மகத்துவமான காரியங்களை, மகத்துவமான காரியங்களை. ஒருவேளை இன்னைக்கு மகத்துவமான காரியங்களை யோசிக்க முடியாத நிலையில் இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த வருடம் முடிவதற்குள்ளாக மகத்துவமான காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே செய்வார். எவ்வளவு துதிக்கிறீங்களோ, மரியாளை போல சத்தத்தை உயர்த்த ஆரம்பிக்கிறீங்களோ, மகிமையானவர் மகத்துவமான காரியங்களை உங்களுக்கு செய்வார். மிக சொல்லுகிறார், the Lord will do mighty wonders. Hallelujah, hallelujah. கர்த்தர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் எங்களுக்கு அதிசயங்களை செய்வார். கர்த்தர் எங்களை அதிசயங்களை காணும்படி செய்வார். ஓரமா ஹர்ஷியா கரபா. இந்த உலகத்துக்கு தண்டனை கொடுக்கிற நாள் வருகிறது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் மதிலை எடுப்பிக்கிற நாள், வீட்டை கட்டுகிற நாள், ராஜ்யத்தை திரும்பி தருகிற நாள். ரீமா ஹர்ஷதரலா ஓரியா கரபா ரிஹந்தியாதரமா. சொல்லுங்க, சத்ருபா சொல்லுங்க, சத்ருவே, நான் கீழே விழுந்தாலும், நான் கீழே கிடந்தாலும் மறுபடியும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே அமர்ந்தவளாய் இருந்தாலும் கர்த்தருடைய வெளிச்சம் என் மேல் உதிக்கும். ரீமா ஹர்ஷகலரா ரீஹமா லதியாந்தரபா. இது சும்மா ஒரு நயவஞ்சகமான வார்த்தைகள் அல்ல. இது தீர்க்கதரிசி சொன்ன தீர்க்க தரிசனமான வார்த்தைகள். இது தீர்க்கமான வார்த்தைகள். This is sure promise of the Lord. Hallelujah, hallelujah. ரீ மஹஷியா கரபா. நான் எழுந்திருப்பேன், நான் எழுந்திருப்பேன். சொல்லுவோமா? நான் எழுந்திருப்பேன். இருளில் உட்கார்ந்திருந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். ஹalleluya, ஹalleluya. தேசம் பாழாக இருந்தாலும், ஹalleluya, தேசம் பாழாக இருந்தாலும் கர்த்தர் என்னை எடுப்பிக்கிற நாள் இது. ஓ ரபா சங்கரமா ரீமதி ஓந்தரமா ஹசிகரபா ரீஹமலருதி ஓந்தரமா மாலா. கர்த்தர் சொல்லுகிறார், நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலே நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ரீமஹமலபா, அதிசயங்களை காண பண்ணுவேன். மரியாள் பார்த்தது ஒரு அதிசயம். ஓ ரபா, யோசேப்பு பார்த்தது ஒரு அதிசயம். அவர் நாமம் அதிசயமானவர். ரீமஹஷியாக்கரபா. மேய்ப்பர்கள் பார்த்தது ஒரு அதிசயம். ஓ ரமா ஹலதி யோந்தரபா ரீஹமமதி. The wise men saw the wonderful Savior. ரீமஹமலமதி யாக்கபோ, the wonderful counselor. ரீமஹந்தியாரபா. அந்த வான சாஸ்திரிகள் பார்த்தது ஒரு குழந்தையான இயேசு அல்ல, ஒரு இமியாகபா ரீகபா, அதிசயமானவரை பார்த்தீங்க. நீங்க பார்க்கிறது, நீங்க ஆராதிக்கிறது, நீங்க ருசிக்க போறது, நான் என் வாழ்க்கையில் அனுபவிக்க போறது அதிசயமானவர், அதிசயமான ஆலோசனை கர்த்தர். எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளிலே செய்தது போல உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன், அதிசயங்களை காண பண்ணுவேன். ஹalleluya. கர்த்தர் நம்மேல் திரும்ப இறங்கி நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்து பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களிலே போட்டு உங்களை என்னையும் எடுப்பிக்கிற இந்த தேவனுக்கு ஒப்பான தேவன் ஒருவரும் இல்லை. இந்த தேவனுக்கு ஒப்பானவர் யார்? ஹalleluya. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? கரங்களை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி, தெய்வமே உம்மை போல யாரும் இல்லை. எங்களை மீறுதல்களை மன்னிக்கிற தேவனே.
அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை.
கரங்களை சொல்லுங்க, இயேசுவே உம்மை போல யாரும் இல்லை.
ஓ ரம ஷால ரபதியாந்தோரப. உம்மை போல ஒருவரும் இல்லை, உம்மை போல ஒருவரும் இல்லை. ஓ ஜீசஸ். சின்ன பிள்ளைங்க சொல்லுங்க, தெய்வமே, no one like you, Lord. Children, come on, say, no one like Jesus. இயேசுவை போல் ஒருவரும் இல்லை, இயேசுவை போல் ஒருவரும் இல்லை, உம்மை போல் யாரும் இல்லை. ஆமென். நீர் பெரியவர். Yes, Lord. அதிசயமானவர் நாமத்தை உடையவரே, நித்திய பிதாவே, சமாதானத்தின் பிரபுவே, கர்த்தத்துவத்தை தோளின் மேல் உடையவரே, இந்த காலை வேளையிலே முழு பலத்தோடும் முழு ஆவியோடும் முழு ஆத்மாவோடும் எங்களுடைய எல்லா ஆராதனையும் ஒப்பற்ற தேவனாகிய உமக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். சாஸ்திரிகள் காணிக்கை கொண்டு வந்தது போல இந்த காலை வேளையிலே கேட் ஆஃப் ஹெவன் குடும்பமாய் இணைந்து, தெய்வமே, அக்கிரமங்களை மன்னிக்கிறவரே, பாவத்தை மன்னிக்கிறவரே, குழியிலிருந்து தூக்கி எடுத்தவரே, இருளை மாற்றினவரே, ஜீவ ஒளியை பிரகாசிப்பிக்க பண்ணினவரே, உமக்கு முன்பாய் கரங்களை உயர்த்தி உமக்கு நான் ஆராதனையை செலுத்துகிறோம். This morning we declare your victory over sickness. This morning we declare your victory over darkness. அநேக ஜாதிகள் புறப்பட்டு வருவார்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு, தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படி, தேவன் சத்தியத்தில் நடக்கும்படி. வருகிற நாட்களிலே ஜாதிகளுக்கு நீர் எங்களை ஒளியாய் வைப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே ஒளியாய் வந்தவரே, பூமிக்கு எங்களை, உலகத்திற்கு எங்களை ஒளியாய் நிறுத்தி இருக்கிறவரே, எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையையும் உமக்கே செலுத்துகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.